வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பார்க்க போற புத்தகம் ரொம்பவே ஸ்பெஷலானது. நிறைய பேருடைய வாழ்க்கையை மாத்தின ஒரு புத்தகம். அது என்ன நூல்? அதுதான் the secret. இந்த புத்தகம் ரோண்டா பயன் அப்படிங்கிற எழுத்தாளரால் எழுதப்பட்டது. இது 2006 வெளியாகி உலகமெங்கும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். இந்த புத்தகம் எதை பத்தி பேசுதுன்னா, நம்மளுடைய எண்ணங்களுக்கும் நம்ம வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களுக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்லுது. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நம்ம வாழ்க்கையில நடக்கும்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் புதுசா இருக்கேன்னு தோணுதா? வாங்க இன்னும் டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த புத்தகத்தோட முக்கியமான கொள்கை என்னன்னா ஈர்ப்பு விதி, அதாவது Law of Attraction. இந்த விதி என்ன சொல்லுதுன்னா, நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதை உங்க வாழ்க்கைக்கு ஈர்க்கிறீங்க. நீங்க சந்தோஷமா இருந்தா சந்தோஷமான விஷயங்களை ஈர்ப்பீங்க. நீங்க கவலையா இருந்தா கவலைப்படுற மாதிரியான விஷயங்களை ஈர்ப்பீங்க. ஒரு காந்தம் எப்படி இரும்பை ஈர்க்குமோ அதே மாதிரி நம்ம எண்ணங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்க போற விஷயங்களை ஈர்க்கும்னு இந்த புத்தகம் சொல்லுது. இது எப்படி வேலை செய்யுதுன்னு கேக்குறீங்களே? ரொம்ப சிம்பிள். நீங்க ஒரு விஷயத்தை ஆழமா நம்பும் போது உங்க மனசுல அந்த எண்ணம் தொடர்ந்து இருக்கும். அந்த எண்ணத்தோட அதிர்வுகள், அதாவது வைப்ரேஷன்ஸ், இந்த உலகத்துல பரவும். அதே மாதிரியான அதிர்வுகள் கொண்ட விஷயங்கள் உங்க வாழ்க்கைக்கு தானாகவே வரும்னு நம்பப்படுது. உதாரணத்துக்கு நீங்க ஒரு புது கார் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வைங்க. நீங்க அந்த காரை பத்தி தொடர்ந்து நினைச்சுக்கிட்டு இருந்தா அந்த கார் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும்னு சொல்றாங்க. அது எப்படி நடக்கலாம்? ஒருவேளை உங்களுக்கு புது கார் வாங்குறதுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கலாம். இல்லைன்னா யாராவது உங்களுக்கு அந்த காரை பரிசா கொடுக்கலாம். இது எல்லாமே நீங்க அந்த காரை பத்தி தொடர்ந்து நினைச்சிட்டே இருந்தா அதன் விளைவுன்னு இந்த புத்தகம் சொல்லுது. இந்த புத்தகத்துல நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில நடந்த அதிசயங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. அவங்க எப்படி அவங்களுடைய எண்ணங்களை பயன்படுத்தி அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றிக்கிட்டாங்க அப்படின்ற நிறைய கதைகள் இதுல இருக்கு. பணம் சம்பாதிக்கிறதுல இருந்து நல்ல ஆரோக்கியத்தை பெற்றது வரைக்கும், நல்ல உறவுகளை உருவாக்குறது வரைக்கும் எல்லா விஷயத்துக்கும் இந்த ஈர்ப்பு விதி உதவும்னு சொல்றாங்க. ஆனா இந்த புத்தகத்தை அப்படியே நம்புறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நாம கவனிக்கணும். வெறும் எண்ணங்கள் மட்டும் இருந்தா போதாது. நம்ம அந்த ஆசையை அடையறதுக்காக சில முயற்சிகளும் எடுக்கணும். சும்மா உட்கார்ந்துக்கிட்டே இருந்துட்டு ஒரு விஷயம் நடக்கும்னு நினைச்சா மட்டும் போதாது இல்லையா? நம்மளோட எண்ணங்களும் நம்மளோட செயல்களும் ஒத்திசைவா இருக்கணும். இருந்தாலும் இந்த புத்தகம் நம்மளோட மனோபலத்தை அதிகப்படுத்துறதுல ஒரு முக்கியமான பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். நாம பாசிட்டிவா நினைக்கும் பொழுது நம்ம மனசு சந்தோஷமா இருக்கும். அது நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது தானே. மேலும் நம்ம இலக்குகளை நோக்கி தீவிரமா வேலை செய்யறதுக்கு ஒரு உந்து சக்தியாகவும் இந்த புத்தகம் இருக்குன்னு நினைச்சுக்கலாம். ஸோ The secret புத்தகம் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைச்சா கண்டிப்பா ஒரு முறை படிச்சு பாருங்க. இந்த புத்தகம் உங்களுக்கு புது நம்பிக்கையும் உத்வேகத்தையும் கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தா பதிவிடுங்க. நான் உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.